எங்களோட வீட்டில் வந்து ஒரு துக்கம் சொல்றேன் இல்லை, நான் சொல்லலாம் வேணா சரி, அதெல்லாம் என்ன காய் கொடுக்கல.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
Right, okay.
Happy wedding day.
அப்ப போட்டோ எடுக்க சொல்லி ஊஞ்சல்ல வச்சு.
பிரியாணியில
வாங்க.
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் அப்பா,
கொஞ்சம் சத்தமா காயங்க, காத்து வரல தானே.
அனிதாண்ட அப்பா,
இங்கே அனிதாண்டப்பா அவன்
அனிதாந்தே அப்பா,
கண்ணன் அப்பா.
நீங்களா?
அம்மா,
ம்
ஓகே.
அண்ணி.
ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் வந்து ஒரு துக்கம் சொல்றேன் இல்லை, நான் ரெண்டு சொல்லலாம் வேணா.
ஒரு
அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எத்தனை வருஷமாப்பா?
26.
26 வருஷம்.
26வது anniversary வந்து எங்களோட அம்மாவும் அப்பாவும் வந்து கடந்து வந்துட்டோம். என்ன கடந்து வந்துட்டா அதுக்கு வந்து ஒரு பேராட்டா.
ம் ம்
உண்மையிலேயே என்னன்னு சொல்றது, ஒரு 2 வருஷம் கழிஞ்சாலே சில பேர் வந்து அந்த குடும்பமே வெறுத்து எல்லாம் வாழ்றாக்களும் இருக்கணும்.
ஆ
இப்போ அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கு இந்த காலத்துல.
ம்
ஆனா வந்து அப்பாக்கள் வந்து இப்போ 26 வருஷங்கான கடந்து வந்திருக்கணும்.
6 வருஷம்
பல பல இன்னல்களை தாண்டி பல பல என்னன்னு சொல்ற துக்கங்கள் சந்தோஷங்கள் எல்லாம்
மின்னல் காத்து.
எல்லாம் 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 தாண்டி வந்துட்டோம்.
எல்லாத்தையும் தாண்டி
இனியும் நல்ல சந்தோஷமா நாங்கள் இருப்போம்.
ம்
இப்போ இன்றைக்கு எத்தனாம் தேதி?
இந்த 27 வைகாசி
7 27.
27ஆம் தேதி இந்த முத்தத்துல நாங்கள் நிற்கிறோம்.
27ஆம் தேதி
ஓகே, அது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து கேக் கட் பண்ணுறோம். அதாவது ஒரு வருஷம் இல்லை, நாங்கள் வீடியோ திறந்து முன்னுக்கு வந்து கேக் கட் பண்ணினாங்க.
ம்
நான் 25வது anniversary வந்து கேக் கட் பண்ணாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில போகிறோம். அதாவது வெளியில என்ன, வெளிநாட்டுக்கு இல்லை, யாழ்ப்பாணம் இல்லை, அச்சுவேலிக்கு போகிறோம்.
யாழ்ப்பாணம்.
அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமாகவே நாங்கள் வந்து கேக் கட் பண்ணுறது, பர்த்டே கேக் கட் பண்ணுறது வீட்டில் வச்சு தான் செய்கிறது.
ம்
இந்த முறை அப்பா சொன்னார், சரி ஒரு 3000 செலவழிச்சிருந்தாலும் நான்
3000 7,000.
உங்களை நான் ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருந்தார் அப்பா.
ம்
என்ன மாதிரி அந்த கதையில் உண்மையா? நம்ம வீடியோல முதல்ல நாங்கள் சொல்லத்தான் அது வந்து
சும்மா அங்கே பார்க்க தெரியும் ஆச்சு.
பாருங்க, ஊமை மாதிரி இங்க ஊமை பிள்ளை மாதிரி
போறோம்.
அதாங்க ஐஸ்கிரீம் விளையாடி வந்துக்கோடா.
மூணு பேரும் கேட்காம இருக்கணும். ஓகே அம்மா, எப்படி இருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு?
நல்லா தான் நான் கோயிலுக்கெல்லாம் போய் வந்து நாங்கள் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சரி, நான் முதல்ல இதில் வச்சு வீடியோல சரி, அதெல்லாம் என்ன காய் கொடுக்கல. அதான் சரி, வாழ்த்துக்கள்.
நானும் சரி.
சரி அண்ணி, என்ன சொல்ல விரும்புறீங்களா அப்பாக்களுக்கு இன்று போல்?
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்லாம் சொல்லலாம்.
வாழ்த்துக்கள். சரியா தங்கச்சி, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்படியே எப்பவும் இருக்கும்.
எப்போ இருக்கும். ஓகே, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களுக்கு சந்தோஷம், மறக்க முடியாத நாள் வந்து. அப்போ அந்த மறக்க முடியாத நாளை வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா அச்சுவேலி ஐஸ்கிரீம் கடையில் வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் குடிச்சு என்ன செய்ய போகிறோம், மறக்காம வச்சுக்க போகிறோம். என்ன
மறக்காம வச்சிருக்கோம்.
அப்படியே சாப்பிட
மறக்காம நிற்க போகிறோம். ஓகே,
அண்ணா அண்ணா காசு கொடுக்கும்.
அண்ணா காசு கொடுக்குறோன்னு சொன்னது எல்லாரும் பாவ எல்லாம் பங்குகள் போட்டால் நிறைய பேர் இருக்கிறோம். பீல்ஸான் அடுத்தது அண்ணாக்கள் இல்லை இல்லை எல்லாம் நிற்கணும்.
அண்ணா காட்ட இருக்கும்.
நாங்கள் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து அங்கே போய் என்ன செய்வோம், தொடருவோம்.
தொடருவோம் தொடருவோம்.
ஏன்னா அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன்
தொடரும். ம் இதே விட நல்லா இருக்கேன். சந்தோஷம்.
உடனுக்குடன் வரும்னு சொல்ல நீங்கள் பண்ண வரும்.
வேற வேற. ஓகே.
ஓகே, பார்த்தீங்களா நாங்கள் கடையடிக்கு வந்துட்டோம் பாருங்க. கர்ணன், அதாவது நானும் பிசனும் வந்திருப்போம் குடிக்கிறதுக்கு. அதாவது என்ன ஐஸ்கிரீம் குடிக்க வந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நிற்கிறோம். என்ன இங்கே பாருங்க, இந்த அண்ணி வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு நிற்கிறா.
குழந்தையோட ஊஞ்சல் நான் இப்படி முட்டு கொடுத்து கொண்டிருக்கேன்.
ஏறாமண்ணா என்ன செய்கிறீங்க? முட்டு கொடுத்து கொண்டு நிற்கிறீங்களா? கவனமா? ஓகே, இஞ்சால பார்த்தீங்கன்னா கௌசியன் வணக்கம்.
அவர் போட்டோ எடுக்க
இந்தா போட்டோ அண்ணா வடிவா போட்டோ.
வீசன் என்ன செய்கிறீங்க? ஆ, ஃபோட்டோ எடுக்கிறீங்களே. ஓகே, இஞ்சால பார்த்தீங்கன்னா அண்ணா, அடுத்து வந்து
அண்ணா கேளுங்க என்ன
எல்லாருமே எனக்கு என்ன சொன்னா ஐஸ்கிரீம் கொடுக்கானே தெரியும்.
அண்ணி ஃபோட்டோ எடுக்க தான் வந்தேன். ஓ, இங்கே வேறு அந்த இடத்த இருக்கேன்.
மூத்த காணையில எங்க
முகம் இங்கே இருக்கு. இந்த உணவு முகம் இல்லை.
பேக்ரவுண்ட் நல்லா இருக்குல்ல?
அம்மாக்கள் வந்தோடனே பார்ப்போமா?
சேட்டு
ஆ
இருங்க பெரிய சிரிங்க பெரியம்மா.
நல்லா நிற்கிறாங்க, இருக்க மாட்டேன்.
பாத்தீங்கன்னா பெரியம்மா பேக்க போட்டோ எடுக்க சொல்லி ஊஞ்சல்ல வச்சு
ஓகே, சரி வீசன்
இங்கால வந்துட்டு அண்ணாக்கள் எடுத்து நிற்கிறாங்க போட்டோ.
நான் பசிக்கு தாங்க.
நாங்கள் வந்து இப்போ ஆர்டர் பண்ணணும். அப்பா தான் வந்து விட போகிறோம். சரி, ஆர்டர் பண்ணுறதுக்கு வாங்க. அப்படியே சரி,
கண் பண்ணு
என்ன ஆர்டர் பண்ண போறீங்க நீங்கள்?
என்னடா
நோமலாஜ்
நான் அந்த சபதிக்கு வா.
என்ன தாங்க.
அடுத்தது ஒரு பிரியாணி ஐஸ்கிரீம்.
ம்
மற்றது அப்பா உங்களுக்கு என்ன வேணும்?
ரோல் மட்டும் காணும் வேணே.
நீங்கள்
அம்மாக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
பெரிய பூசி தாங்க பெரியப்பா காணும்.
ஐஸ்கிரீமா?
சரி எனக்கு பூசி தாங்க.
என்ன ஐஸ்கிரீம்? பிரியாணி ஐஸ்கிரீம் பண்ணுவோம். சரி, பீஸா ரெண்டு பீஸா போட
ஆ
உண்டா? ஒரு பீஸா ஐஸ்கிரீம். மற்றது
எனக்கு அப்பா
பீஸா உண்டா?
நம்ம இன்னொரு ரோல்
பீஸான்றது வந்து பீஸா ஐஸ்கிரீம் தான் சொல்கிறோம், தெரியும். அதை நீங்கள் மட்டும் பார்ப்பீங்க.
அதே கேக்கு, அதே கேக்.
ஆ, அதான் கேக்கா வந்து நாங்கள் கட் பண்ண போகிறோம் அப்பாவுக்கு. சரியோ?
அம்மா ரோல் சாப்பிட சுத்தி விட்டு
அது என்ன
சவர்மா கொஞ்சம் 1650 ரூபாய்க்கு சரி வராது. என்ன நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா பிரியாணி ஐஸ்கிரீம் என்ன பண்ண சொல்லுவோம் போடுங்க. இப்போ இதில் காட்டுங்க.
என்ன
ஓ, இன்னும் ஒரு பிரியாணி. அடுத்தது ஒரு என்ன பீஸா. பிரியாணி ரெண்டா பீஸா
எவ்வளோ வேணாம்.
குட்டி அதாவது கேக் வெட்ட கடுப்பம் பீஸா கொண்டாட்டம்.
என்ன? சரி, நான் கேக் பண்ணுறேன்.
விளையாடு
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஆர்டர்லாம் பண்ணியாச்சு. என்னப்பா ஆர்டர்லாம் பண்ணியாச்சு. பீஸா நீங்கள் என்னது சொன்னீங்க?
நான் வந்து சாக்லேட்
அது காவ பிரிசனாக்களை நான் பார்ப்பாங்க.
சொல்ல ஆசையா இருக்கும், காசு கொடுக்க
இல்லை, நான் பார்த்து விலை குறைஞ்சா தான் கொடுத்துக்கிறாங்க.
சொல்லுங்க, ஆசையாக தான் கிடக்கு.
அது 350 ரூபா, நீங்கள் கொடுத்தது 1200 ரூபா.
6000 7000 தருவாரு.
ஆ ஓகே, உண்மையிலேயே வந்து
நீங்கள் சாப்பிடு.
நாங்க மெதுவாக தானே கொடுத்தோம்.
இப்படி பண்ணா ஒரு காமன் இல்லை வேணா. ஓகே, நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா
ஆமாம்,
அதை கூட காய்ச்சி வந்து
அதை விட காய்ச்சி கொண்டு நிற்கணும்.
கொஞ்சம் வேலை தான் இருக்காங்க, கொஞ்சம் கல்யாணம் இருந்தாங்க.
ஏன்னா வேணா சாப்பிட மாட்டோம், விரதம் பண்ணோன்னே அதான்
அதான் 3 ரூபா சொன்னாங்க. நான் 3, நீங்கள் 3.
1000 1500 ரூபாய் முடிஞ்சிருந்தாங்க.
முடிஞ்சு கணக்காக.
சரி, அப்போ நாங்கள்
அவையில கேட்கல ஒன்று. நீங்கள் வந்த ஃபுல்லா என்ன பண்ண போறீங்க?
அவையில் வந்து ஆர்டர் பண்ணிட்டு நான் வடிவா முதல்ல. சரி,
காசை நீங்களே கட்டணும்.
அப்போ அது என்ன தனியாக கொடுக்கிறாங்க.
நாங்கள் தனியாக கொடுக்க.
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சேர்த்து தான் இல்லாமல் பிரச்சனை யோசிக்காங்க. ஓகே, நாங்கள் வந்தோன்னே பார்ப்போம். என்ன கேக்கு சும்மா நார்மலாக வந்து கட் பண்ண கேக் இல்லை, அதில் வந்து பீஸா வந்து நார்மலாக கட் பண்ணி அதை வந்து சும்மா நார்மலாக
பீஸாவை தான் கட் பண்ண போகிறோம்.
அப்போ அது சாப்பிடக்கூடிய மாதிரி
வீடியோ அதையும் சாப்பிடக்கூடிய ஒரு
அதை கொஞ்சம் வித்தியாசம் எப்படி நீங்களும் டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்டாக செய்யுங்க. ஒவ்வொரு கேக் வெட்டாங்க.
அடுத்த எங்க எடுத்து விட்டுங்க குடி.
இங்கே அண்ணியும் அனிதாவும் என்ன குடிக்கிறேன்னு யோசிச்சு கொண்டே நிற்கிறோம்மா. அது உங்களுக்கு எல்லாம் விலை குறைஞ்சா தான் சொன்னதா? சரி, ஓகே, வர பார்ப்போமா.
சரி,
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் கேக்குக்கு பதிலாக பீஸா ஐஸ்கிரீம் பாருங்க.
பீஸா
கேக்கை விட இதில் வச்சு வெட்டலாம். இங்கே வந்தீங்கள்டா அவ்வளோ விலையும் கூட அதுதான்.
என்ன கேக்கை விட இதான் விலை கூட. நான் வித்தியாசமாக செய்கிறோமே. பெரிய பிடிச்ச பெரிய நீங்கள் கீழே பிடிச்ச நில்லுங்க.
ஓ ம் சரியா.
ரைட், கொஞ்சம் கிளியராக கொடுங்க. ரைட்
எங்கே எரியுதே
உங்களுக்கு தெரியா?
படியா நிமித்துங்க.
மற்ற என்ன மாதிரி நேரம் பண்ணி. ஆ right, okay.
Right, happy wedding day day day.
கையில் தட்டுங்க வேண்டாப்பா, எல்லாம் சொல்லி கத்தியங்க.
சரிஞ்சு உள்ள போய் மேசாட்டாங்க.
ம் சரி, ஓகே.
அது விளைக்கான எடுக்கணும்.
இல்லை எரிய மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும்.
சிட்டிங்க ஒன்று
ம்
ஆ தெரியும்.
இட்டு கொண்டாந்து இருக்கிறோம் இருந்து.
ம் சரியா, பட்டுங்க பட்டி தீர்த்துங்க சும்மா நோம்பல.
வெட்டுங்க. அதை எடுத்து கீழே வைங்க.
ஆ
காணும்
சுடும் கவனம்.
சுடு
ம்
கேக் மாதிரி தான் கிடக்கு.
இது வித்தியாசமா இருக்கு. கண்ட சுடாந்துருவோம்.
சரியா. அம்மா தீர்த்துங்க.
நல்ல இடமா கிடக்கு.
அதை தூக்கி வச்சு.
தீர்த்தக்க கண்ட சுடாந்தி கூடும். சரி, அவனுங்க
ஆ
ரைட், சரியா.
சரி
மற்றது அண்ணியாக்கள் போங்க, உங்களுக்கு தீத்த
வாங்க
போங்க.
அம்மா
போங்க.
ஏன்
அணி வாங்க.
உங்களுக்கு மண்ணு
ஓகே, மற்றது பார்த்தீங்கன்னா அண்ணாவும் அண்ணியும் வந்து கேக் வந்து தீத்தா பண்ணாமாம்மா. தீத்துங்க.
கேக்கில் பீஸா.
ஆ பீஸா அண்ணா கச்சான் எடுக்கிறீங்களா? கச்சான்
இந்த இவ்வளோ
தேடி எடுங்க, தேடி எடுங்க.
அவர் சொல்லித்தார எடுக்க சொல்லி.
ம் தேடி எடுங்க.
ஆ
ம்
ம் ஆ
இங்கே பிரியாணி இல்லாமல் ஒன்று.
வாங்க
சரியா. அடுத்து ஜெயராமன் நாங்கள் பீசா நாங்கள் போங்க
வாங்க.
வா,
போங்க போங்க.
நான் போகிறேன்.
இல்லை நீங்கள் போயிலையே.
நாங்களும் கேட்கட்டோட வித்தியாசமா இருக்குமா?
ஓ, இது வந்து வித்தியாசமாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுறா ட்ரை பண்ணுங்க, இல்லாட்டி
நீங்கள் வித்தியாசம் வாழ்த்து
சும்மா மேலே எடுங்க, மேலே.
ம் ம்
இங்கே திருப்பி எங்களும் தீத்தணும். அப்புறம் என்ன
சரியா,
தொட்டுட்டு விடுங்க. ரைட்,
ம் தான் நான் வந்து
ரைட். ம்
இந்தாங்க நீங்கள்
ம் ம் புளி முட்டை சாப்பிடுவேன்.
வா.
ம் அடுத்தது பிரித்து கௌதம் என்ன என்ன கதைங்க காசியா.
அடுத்த வாங்க.
ம் நானும் மணித்தான் போகிறோம்.
அடுத்த வாங்க.
அதான் இல்லை நானும் காணித்தா. ஆ ஆ வாழ்த்துக்கலாம் ஜெயராமன், நான் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அவன்.
வாழ்த்துக்கள்
ம் ம் சரியா.
வாழ்த்துக்கள். என்றும் சந்தோஷமா இருங்கோ.
ம் ம்
வாங்க.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நானும் வந்து இந்த ஐஸ்கிரீமில் கொஞ்சம் குடிச்சு விடுவோம்.
அந்த அம்மா
அம்மா ஃப்ரெண்ட்ஸ் தான்
நீங்கள் எடுக்க 2 நாளா?
இந்தாங்க.
அந்த இயலாதே சத்தூசி அடிக்க தான் வேணும்.
ஆ
இந்தாங்க அப்பா. சரியா?
ஆ
ஓகே, சும்மா நாங்கள் வந்து நார்மலாக வந்து கேக் மாதிரி சும்மா இதில் வச்சு
அப்பாவுக்கு தீத்து நீங்கள்
கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
கட் பண்ணியிருக்கிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேக் வந்து நாங்கள் வாங்கல. இது வாங்கினோம்னா இதையும் அப்படியே குடிக்கலாம். இனிமேல் அடுத்து நாங்கள் சாப்பிட சரி, அதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்றத பார்ப்போம்.
ம்
பொறுங்க, உங்களுக்கு நாங்கள் தீர்த்தே இல்லை, நாங்கள் தீர்த்தே இல்லை.
சரி, காணு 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 காணு. இதை படிங்க. சரி,
அன்பா திரைக்க வேண்டுங்க கையந்த.
ஆ ம்
நீங்களாம் அவங்களாம் சாப்பிடக்கூடாது தனியாக.
அதான் வேகமாக நிற்கிறார் பாருங்க, அதை விடாமல் நிற்கிறார்.
ம்
நான் தான் சாப்பிடுவேன். வாங்க வாங்க.
ரைட், வாங்க வாங்க.
அப்படி காணுங்க.
இதான் சாக்லேட் மில்க் ஸ்டாக்.
எது?
அது எங்களை கூட கொடுத்த
அது எங்களுக்கு ரெண்டு பேருக்கு.
ஃபோன் பண்ணாமே
ஐயா விடுங்க, அவங்க சாப்பிடு, எல்லாம் சாப்பிடு.
இங்கே பாருங்க, காட்டுங்க ஃபேனாக்கா.
குடிக்க தண்ணி.
இதையும் அப்படி காட்டுங்க.
சரி, அது வைங்க அங்கே.
இல்லையா இருந்தா இது கொஞ்சம் ஃபேன் இல்லாமல் போட்டுதானே.
ம்
சரி, ஓகே.
புஷ்குவோம்.
அதை
சரியா, சாப்பிடு.
இருங்க எல்லாம் அப்படியே
இருங்க, இதில் இருங்க.
அந்த அடுங்க. இல்லை இல்லை, இது வேணும்.
இருங்க.
இது யார் சொன்னாங்க?
அது எங்களுக்குங்க, அது தொடாங்க.
இது உங்களுக்கு.
ஓ,
இது யார் தம்பி?
கரண்டியே நான்
கரண்ட் இங்கே இருக்கு.
இங்கே மாவளம் கரண்டி
இல்லை, ஸ்டூலாக போடுங்க.
ரோலுகள் கொடுக்கலையே, ரோலுகள்
என்னது அது நகையெல்லாம் கொண்டு தருவீங்க.
இது உனக்கு.
இல்லையா ஃபேன் இல்லையோ சார்?
ஆ
இல்லையா ரெண்டாயிரம் இல்லையா?
2200. இது ஜான்சிக்கு. இது அம்மா ஒன்றாங்க. அது இப்போ அம்மா அவ்வளோ.
இருங்க.
நீங்கள் அடுத்த அவ்வளோ
ஏறாமுக்கு அது.
பண்ணிட்டு இது நீங்கள் நானூற்றி 40 கொடுக்குறீங்க.
ம். கவத்துக்கு அரைவாசி கொடுங்க அனிதா.
இன்னும் அவ்வளோ அவ்வளோ. நீ அக்கடை இருந்தா,
இல்லை, இவ்வளோ நான்
இல்லை, அது எனக்கு அது தெரியும்.
அக்கடை இருந்தா நீ அப்படி என்னோட அம்மா நீ அனத்தோட சாப்பிடு.
நான் சாப்பிடல.
அம்மா அதில் இந்த பிஸ்கெட்
இந்த நான் ஆசைப்பட்ட பீஸா.
இதான் வந்து பீஸா. இந்த விலை பார்த்தீங்கன்னா 900. நண்பன்
உட்காந்து அதை இதோட ஜன்னல் அடக்கு.
கரண்டி சாப்பிடு. ஓ, நீ ஏன் சாப்பிட? நான் சாப்பிட உனக்கு ஓகே.
அந்த இது
உடனே வலிக்கும்.
ஓ, அக்காண்ட ஜன்னல் அடக்கு.
சாக்லேட்டோ
ம்
இங்கே பாருங்க, இன்னும் வடிவாக கிடக்கு இந்த பிஸ்கெட்டு.
இந்தாப்பா கரண்டி. அம்மா
மனசார வடிவாக பிணைஞ்சு விடுங்க.
கிராக் கிராக்.
நன்றி.
கரண்டி ஜான்சிக்கு
சரி, கரண்டி என்ன முண்டு நான் சாப்பிடலாம் போல.
கரண்டி கடை கங்கனுக்கு
இல்லை வாங்க.
அது வாசி போலாமே.
எல்லாருக்கும் சரியா? இல்லை மடுத்தாச்சு எல்லாருக்கும்.
கிண்ணியை கொட்டி சாப்பிடலாம்.
எப்படி சாப்பிடு நாங்கள்.
அப்பள் அப்பள்.
ஓ ஏறாமண்ணா கோன் குடிக்கிறீங்களே?
ஓ தான். ஓ ஓ எனக்கு எல்லாம் பாருங்க என்ன தர்றாரு விதம் விதமாக தர்றாரு.
குட்டிக்கு அப்பள் கொடுக்காடு.
அங்கே குட்டிக்கு ஆப்பிள் கொடுக்குறது கேட்டா.
ஆ அதுதான்.
சரியா?
ம்
உண்மையிலே இங்கே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்ன இல்லை, கதைங்க கொஞ்சம் நிறையா கதைங்க, ரெண்டு மூணு கதை.
சொல்லுங்க. தலை மட்டும்தான் ஆட்டுறீங்களா?
அண்ணாக்களுங்க எப்படி இருக்கு?
இல்லை அண்ணா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ம் பிஸ்கெட்டு
நல்லா இருக்கு.
அதுதான் நல்லா.
அண்ணிய கேட்குறேன்.
கோவத்தில் நிற்க கிடக்கு இல்லையா?
ம்
அவ்வளோ போகும் பசி.
பஸ்ஸில் வந்தேன்.
ம்
பஸ்ஸில் வந்தேன், டென்ஷன் ஆயிடுச்சு.
ம்
சரியா?
இது சாப்பிடுங்க.
இல்லைங்க, நான் நீங்கள் சாப்பிட தான் சாப்பிடுவேன்.
வா.
என்ன வடிவா இருக்கு என்ன?
ம்
என்ன வழுக்கி கொண்டு பப்பாசியோ
பாப்பம்,
கேரட்டு கேரட்டு
என்ன வழி கொண்டு போ கேட்டா
பேக்காக உள்ள வளைஞ்சு
நீங்கள் வடிவா சாப்பிடுங்க இனிப்பில். ஓ
அது ஒன்றும்
எங்களுக்கு கரண்ட் தர மாட்டேங்க. அப்பா ஜெயராமுக்கு அந்த கரண்டியை எடுத்துக்கோங்க.
நிறையா ஒரு நாள் வரையா சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு
ம்
ஆம்.
பாய் கோன்.
பில்சன் சாப்பிட கொடுங்க. பில்சன் பார்ப்போம் எப்படி இருக்கு.
பிசினா இருக்கும், பிசினா தான் இருக்கும் உண்மையிலே.
இந்த கடையில் முதலே வந்து சாப்பிட்டாங்க. நான் அவன்
அதான் உங்களை கூட்டிக் கொண்டு
நல்லா இருக்கு. கூப்பிடுங்க அப்பா.
என்ன சாப்பிடணும்?
அத்தியோடய போனா
இந்தியாவில் சாப்பிட்டு நீங்கள் வந்து சொன்னீங்க உங்களுக்கு என்ன?
அம்மா நான் கூட்டி கொண்டு போகண்டு இதான் ஒரு சான்ஸ் ஆக்கணும் வச்சு அப்போ இது
அப்போ
நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியால் பார்த்தேன் திருப்பி அத்தை வந்து சாப்பிட்டோம்.
நீங்கள் பேப்பரா வீடியோ நான் வச்சுக்கிறேன்.
என்னோட கரெக்ட் அரைவாசி கொண்டா
எனக்கு போடுங்க அடி, நீங்கள் போடுங்க.
வேணாம், அவருக்கு
என்ன
இல்லாக்களே கொடுக்கலாம், இருக்கிற ஆளுதான் கொடுக்கக்கூடாது.
இதெல்லாம் கொடுக்காத. இந்த அண்ணியாங்க காணாம், அண்ணியாங்க அண்ணாட்டு கொடு.
இல்லைங்க
ஏன் நீங்கள் போய் இது புல் உங்களுக்கு வந்தது?
போனை குத்திட்டு
அது அழுகுறானா?
ஈசான்னு சொன்னேன்னா நான் எடுத்தேன்னா அப்படி களி களி மாதிரி
ம்
இப்படி தான் வைக்கிறேன். ஆனால் கரை
ஐஸ்கிரீம்ல கறி கரையும் தான்.
பீச்சா இல்லை.
அந்த கரண்டி தாங்க பெரியப்பா.
என்ன கண்டிட்டு
கரண்டி இல்லையே.
அங்கே இருக்காது.
அந்த ஆக்கணுங்க எப்படி இருக்கு?
நான் உங்களுக்கு இதை தரேன்.
ஆ
அந்த ஆக்கணுங்க எப்படி இருக்கு?
அந்த நல்லா இருக்கு.
எப்படி நல்லாவே இல்லையா?
வேணாம் வேணாம்.
நல்லா இல்லையா?
எப்படி சொல்கிறீங்க? நல்லா தான் இருக்காங்க.
பாப்பா வந்துட்டு வந்து
ஆ இங்கே வந்தால் தானே பேசிடுமே.
ம்
எப்படி உங்க கருத்துக்கள்?
பெரியம்மா கொஞ்சம் கொடுங்க, சீ கொஞ்சம்.
அதான்.
பெரியப்பா பெரியம்மா கொஞ்சம் கொடுங்க.
எனக்கு வேண்டாம், தீத்தி நாங்கள் அதில்
எத்தனை நேரம் தான் தீர்த்துறேன் நான்.
பகவான்.
என்ன வருது?
ம்.
இல்லை வேணும் குடிக்காது.
ஆ, இது இப்போ இதை வச்சு இழுக்கு அப்படி.
ஆ அத்தா கொடுங்க வீட்டில்.
ஆ
குடா பிள்ளை.
ம் தரட்டா என்ன?
அத்தா கூட அத்தா.
வேணாம் வேணாம், காணும் காணும் காணும்.
சாப்பிடமா? சாப்பிடு. ஒன்றையும் வேணாம், காணுங்க காசு இல்லை.
ரோல் காணாம. ஓகே, இதோட நாங்கள் குடிச்சோம்.
ஆ.
சின்ன ஜீரம்.
சொல்லுங்க. சின்ன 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 அரைச்சா வச்சு.
சின்ன பெருஞ்சிராகும்.
அண்ணா ரெண்டு ரோலும் நடத்தாங்க.
ஓகே, வருதா?
காசு அவர்கிட்ட கொடுங்க.
எத்தனை ரோல்?
ஆ அதான்.
6 இருக்கு.
இங்கே ரெண்டு வாட்டி நான் சத்தியம் காசு கொடுக்க மாட்டேன் சொல்லி.
ரைட்.
அப்படி எங்க
காசு ரோலைக்கு
ஓ பாருங்க.
இங்கே இங்கே ஷேர் பண்ணுங்க அண்ணா,
சரி, ஒன்று தாங்க.
வடை சாப்பிடுவோம். அங்கே கொடுங்க ரெண்டு.
இங்கே ஷேர் பண்ணுங்க.
ஒன்று
கடைசி வரைக்கும் ரோல் உடனே.
அதான் பாதியாக உங்களுக்கு.
என்ன இது?
சரி புரியுதா எனக்கு?
அந்தாரு நீ.
அண்ணா இதுக்கு ரெண்டு ஒன்றாங்க எனக்கு தனி.
யாரு கொண்டாடு கொண்டாடாண்டாரு.
எனக்கு இதுக்கும் பொறுப்பு இல்லை. அண்ணா காண பண்ண ஒன்று கிடக்கு.
கிடா காணுங்க.
எங்கடா
நான் தொட்டு
அந்தாரு.
அப்பா அப்பா என்ன?
இல்லை, நாங்கள் வேற சொல்றோம். ஓ சொல்லுங்க,
இல்லைங்க, நீங்க கதைங்க.
எனக்கு வைக்கட்டா.
நீங்க கொடுங்க. என்ன என்ன
அண்ணா ரோல்
ஒரு சீக்கிரம்
அப்பா காட்டுங்க. அப்பா யாரை கொடுக்க போறீங்க?
இருந்தா கொண்டாங்க உண்டு.
அம்மாக்கோ?
பாதாள ரோடு.
இந்த பாதி
அம்மா கொடுக்க போறாங்க.
என்னது எனக்கு வேண்டாம், எனக்கு உண்டு.
அம்மா தொட்டு வேக.
ஐயோ வேண்டாம்.
என்ன
அண்ணா.
என்னங்க
ஐஸ்கிரீம் சாப்பிட்டதே இதாக இருக்குது.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், வேணாம், உண்மையா வேணாம்,
இனி ஒன்று
எனக்கு இனிதான்.
வேணாம், வேணாம்.
சத்யா சத்யா பட்டி சத்யா அப்படி கடிக்கு
பார்த்தீங்களா? நான் பாவிக்க வேணும்.
வேங்க.
எனக்கு வேணாம், பத்திரமா
இந்த பாதி
அந்த சாப்பிடு.
புரியாது.
வேணாம், வேணாம், வேணாம்.
வேண்டும்.
என்னங்க அண்ணனுக்கு தாங்க, எனக்கு தாங்க.
ரோல் பார்த்தீங்கன்னா சுட சுட ஒன்று வந்துருக்கேன்.
ம்.
ரோல் சில விதுசனா
சரி சரி. நான் ரெண்டு ரோல் சொன்னான், ஒரு ரோல் வந்து எனக்கு.
கண்டது
நல்லா இருக்குண்ணே.
80 ரூபா கத்தின்னு சொல்ல 50 ரூபா கத்தி பண்ணி கொண்டு வந்தாங்க. என்ன சார்?
அரோ
எப்படி இருக்கு ரோல்?
நல்லா இருக்கு. உங்களுக்கு நான் வச்சுக்கிறேன் ரோலாம்.
இவர் நான் வந்ததே எத்தனை ரோல் சாப்பிட்டு இருப்பாரு.
அப்பா ஒரு 50.
ஏதாங்க ஏதாங்க
நான் இதோட ரெண்டு,
வந்ததே ரோல்லாம் சாப்பிட்டு வந்துருக்கிறேன்.
நல்லா கிளியராக இருக்கு.
நான் ரெண்டு.
ம்
இங்கே நீங்கள் ஒரு பெண்ணி ஒன்று கொண்டு போங்க.
என்ன கிண்ணா
அண்ணன் வாய
ரோல் வாடி வீட்டை
அல்ல சாப்பிட்றேன். என்னென்ன கடிச்சா ஒரு சுட சுட?
அண்ணாக்களுக்கு
இங்கே என்னங்க
ஆ
அண்ணாக்களுக்கு
அன்னைக்கான உடம்பு வச்சிருக்கு. நம்ம சாப்பிடும்.
ஐயோ வேண்டாம்.
ஆனா
பையன் கணிங்கள்.
ஆ
நல்லா இருக்கு.
சுடு.
அந்த போயிட்டு போறேன் ரோல் தெரியும்.
இப்போ இந்த கல்யாண நாளைக்கு நீங்கள் காசை நீங்கள் கூட ஏன்னா எல்லாரும் ஆ விஷம் கொடுப்பாங்க காசு.
ம்
ம்.
நேரம் வலிக்கு சோறு சாப்பிடுவேன்.
வேற பொச்சடிக்க கிடக்கு.
அதான் இருக்கு விட
அது பாதி கொடுத்த நான் வேண்டாம்.
இங்கே சாப்பிடு.
ஏன் சோசை தாங்க?
ம்
கண்ணா அந்த
ஏ மூடுறீங்க.
அதான் சோசா சோஸ்
வாங்கடா.
உண்மையிலே ஒரு மறக்க முடியாத நாள் எல்லாரும் சொல்ற மாதிரி இதுவும் மறக்க முடியாத நாள் நாங்கள்
ம்
நாளைக்கு கேட்டா இன்னும் இல்லையா என்ன சாப்பிடுவாங்க கேட்டா மறக்க மாட்டேன்.
அதுதான் விடிய விடிய ராமங்க விடிஞ்சா.
இது தெரியும் தானே, இங்க வந்து சாப்பிட்டாங்க ஒரு ஞாபகம் வரும்.
ம்
கரெக்டா சரி
பயந்தான்.
ஆ சொல்லுங்க.
சரி.
வாங்க.
ஆமாம் சொல்லுங்க.
இங்கே என்ன அனிதாவாடா எனக்கு
கையில் வேண்டாம், நாங்கள் பின்னால்.
அவருக்கு நீங்கள்
நடந்து
அடுத்த ஊஞ்சல்ல இருக்கிறா.
ரோல் கொடுக்காத.
என்ன அவத்துக்கு காணுமோ?
அப்பா அப்பா பில் கொடுக்க பாப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக வந்து எல்லாமே வந்து முடிச்சாச்சு. நம்ம ஐஸ்கிரீம் எல்லாம் மடியாக
ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா போயிட்டு
குடிச்சு பார்த்தீங்கன்னா அப்பா அந்த செலவில் எல்லாமே நல்ல மாதிரி முடிஞ்சுது. ஓகே, வேறு என்ன சொல்ல போறீங்களாப்பா?
என்ன சொல்கிறேன், நாளைக்கு
உண்மையிலே கடையிலே வந்து பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு சாப்பாடு ரோடெல்லாம் சுட சுட வந்தேன்.
ரோல் தான் கூட சாப்பிடுறது.
ஆ கௌதம் தான் கூட சாப்பிடுவோம். கௌதம் எப்படி இந்த சாப்பாடு நல்லா இருந்தது?
ராஜா
ஓகே சரி. அண்ணியக்கு அண்ணி எப்படி இருந்தது? ஃபஸ்ட் டைம் மாறீங்களா இங்கே?
நாங்கள் நெக்ஸ்ட் டைம் தான்.
நாங்கள் முதல்ல வேற ஒரு முன்னாடி நிற்கிறாங்களே.
ஓகே, சும்மா நாங்கள் வீடியோ எடுத்துக்க. ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ எங்கே போறீங்க? போறீங்களே? ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று ஏன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். என்ன காய் எல்லாரும்.